இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் சகோதரத்துவத்தோடும் சமாதானத்தோடும் வாழ்கிற தமிழகத்தில் வேண்டுமென்றே சமூக அமைதியை குலைப்பதற்காக விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் என்ற பெயரிலே ஆங்காங்கே தமிழகம் முழுக்க இந்துத்துவ சக்திகள் பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள். தமிழக அரசு இதை பாதுகாப்பதோடு இதை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த இந்துத்துவ சக்திகளையும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகிற தமிழக அரசையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகம் முழுக்க இன்றைக்கு பதற்றமும் பரபரப்புமாக இருக்கிறது. இந்த நிலை நீடிக்கக்கூடாது. காவல்துறையினர் உடனடியாக இவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து சமூக அமைதியை நிலைநாட்ட வேண்டும். எச்.ராஜா, எஸ் வி சேகர், நடிகர் விசு, தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் போன்ற பலரும் சமூக விரோத கருத்துக்களை சொல்லி எங்களை போன்ற தனிநபர்களை தாக்கி பேசி ஒரு மிக கடுமையான ஒரு சூழலை இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் காவல்துறையில் புகார் கொடுக்கிறோம், எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. பல்வேறு துறைகளிலே உயர்ந்து கொண்டிருக்கிற பெண்களை கொச்சைப்படுத்தி ஒருவர் பேசுகிறார். ஊடகத்துறையில் இருக்கிற பெண்களை குறிப்பாக எஸ் வி சேகர் பேசுகிறார். இதுவரை அவரை கைது செய்ய முடியவில்லை. ஆனால் தங்கை சோபியாவை மட்டும் உடனடியாக கைது செய்து கடவுச்சீட்டையே பறிக்க அரசு முனைகிறது. நடிகர் விசு என்னை பற்றி அவதூறு பேசிக் கொண்டிருக்கிறார். சென்னையிலே நாங்கள் புகார் கொடுத்தோம். கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் கொடுத்தோம். இதுவரை எந்த நடவடிக்கையும் கிடையாது. உயர்நீதிமன்றத்தையே கொச்சையாக பேசுகிறார் எச்.ராஜா. தோழர் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரு பல்கலைக்கழக துறை பேராசிரியர் துறை தலைவரையே கொச்சைப்படுத்தி மிரட்டி அசிங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை நீடித்தால் தமிழக மக்கள் காவல்துறையின் மீதும் இந்த தமிழக அரசின் மீது நம்பிக்கை இழந்து விடுவார்கள். தமிழக அரசினுடைய காவல்துறை ஒரு சார்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. காவல்துறையின் அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனடியாக இந்த பொதுமக்கள் மீதான இந்த நம்பிக்கையை, காவல்துறை மீதான இந்த நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்த சமூக விரோத வேலைகளை செய்கிற இந்த கா காவின்னு சொல்லாதீங்க நீங்க, சனாதன பயங்கரவாத இந்த சக்திகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நான் சொல்லுங்க.
எச் ராஜாவை உடனடியாக கைது செய்ய வேண்டும். எச்.ராஜா என்ன இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரா? இந்த சட்டம் இவரை பாதிக்காதா? எங்களுக்கெல்லாம் வேலை செய்கிற சட்டம் ஏன் ஹெச் ராஜாவுக்கும் எஸ் வி சேகருக்கும் விசுவுக்கும் வேலை செய்யவில்லை? இங்கே நடப்பது யாருடைய ஆட்சி? மக்கள் ஆட்சியா அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியா?
உண்மையிலேயே மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை போன்ற கள களப்போராளி போராளிகளாக இருக்கிற நாங்களும் தமிழக அரசின் மீதும் இந்த காவல்துறையின் மீதும் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறோம். காவல்துறையே பச்சை பச்சையா அந்த ஆள் பேசுறாரு, காவல்துறை அதிகாரிகள் அவர்கிட்ட சமரசம் பேசுறாங்க. ஆனா சும்மா இருக்கிற அந்த ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு ஒரு முழக்கமிட்ட ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணையும் அந்த குடும்பத்தையும் போட்டு அவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க. எங்க மேல ஆயிரம் வழக்குகள், எங்கள் மேல ஏராளமான நடவடிக்கை. ஒரு காலையில ஒரு கூட்டத்துக்கு போயிருக்கிறோம், மேதா பட்கர் வரக்கூடிய ஒரு ஊர்வலம், ஒரு ஒரு பேரணி திட்டமிடல் கூட்டத்துக்கு போயிருக்கிறோம். அங்க உளவுத்துறை வந்திருக்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகள் வராங்க. ஆனா எச்.ராஜா மட்டும் நான் பேசுனதை எடிட் பண்ணிட்டாங்க. எடிட் பண்ணிட்டாங்கன்னா கைது பண்ணி அதை ஒரு பரிசீலனை பண்ணுங்க, ஆய்வு செய்யுங்க, ஆய்வு செய்து உறுதிப்படுத்துங்க. அந்த ஆள் தான் பேசினாரா, அவருடைய எடிட் பண்ணாங்களா எப்படின்னா எடிட் பண்ணது யாரு, உண்மையை கண்டுபிடிங்க. எவ்வளவு நாள் இப்படி போட்டு இவங்களை போட்டு பாடிக்கிட்டு இருக்கிறது? காவல்துறை உடனடியாக இதை பற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அல்லது தோழர் திருமாவளவன் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த சகோதர இயக்கங்கள் எல்லோரும் சேர்ந்து திட்டமிட்டு நாங்கள் நிச்சயமாக போராட்டங்களிலும் ஆர்ப்பாட்டங்களில் இறங்குவோம். பொது தேர்தல் வரவிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த இந்துத்துவ சக்திகள் வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தலில் தங்களுடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக இப்படிப்பட்ட சமூக விரோத செயல்களிலே இறங்குகிறார்கள். நாங்கள் அமைதியாக பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். நாங்களும் இறங்குவோம். எங்களுக்கும் ஆட்கள் இருக்கிறார்கள், எங்களுக்கும் சக்தி இருக்கிறது. எனவே சமூக அமைதியை பாதுகாக்க வேண்டும் என்றால், அமைதியாக தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும் என்றால் தமிழக அரசு இயங்க வேண்டும். காவல்துறை இப்படி கண்ணை மூடிக்கொண்டு இருக்க முடியாது. சோபியாக்களுக்கு ஒரு நியாயம், எச் ராஜாவுக்கு ஒரு நியாயம் என்று இந்த நாட்டில் இருக்க விட மாட்டோம்.
அவர் என்னுடைய பொருள் இல்லைன்னு சொன்னார்ல, ஆடியோவில் வந்து என்னுடைய பொருள் இல்லைன்னு நம்ம எச்.ராஜா சொன்னார். அது இப்படி தான் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க.
ஆமா, அவரு இப்படித்தான் மாத்தி மாத்தி சொல்றாரு. அட்மின் போட்டு ஒரு ஒரு பதிவு போடுறாரு, போட்டுட்டு இது பிரச்சனைக்குரியதாக ஒண்ணு இது அட்மின் போட்டாரு. அது யார் அந்த அட்மின்? அட்மினுக்கு அப்பா இருக்காரா, அம்மா இருக்காங்களா, கூட்டு வந்தால அந்த அட்மினுடைய பேர் என்ன, அந்த அட்மின் எங்க இருக்காரு, அந்த அட்மினை கூட்டிட்டு வா. இப்ப பேசுனல நீ பேசினா அதை ஏத்துக்கணும். பொது வாழ்க்கையில இருந்தா அந்த துணிச்சல் வேணும்.
துணிச்சல்.
இந்த ஆளா இவர்தான் உலகத்துல ஒரே ஆண்மகன், இந்து மதத்தை புறக்க பாதுகாக்க வந்த ஒரே ஆண்மகன்னு இந்த சிரிப்பு நடிகர் விசு வேற வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. வாங்க உண்மையை சொல்லு, இவ்வளவு பயம் இருக்குல்ல அப்படின்னா பேசக்கூடாதுல்ல, கண்ணியமா பேசணும். இத்தனை பேர் பேசுறோம்ல, நாங்க எங்கேயாவது உயர் நீதிமன்றத்தை கொச்சைப்படுத்தி பேசுறோமா? பெண்களை கொச்சைப்படுத்தி பேசுறோமா? எந்த நிறுவனத்தையாவது நாங்க கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசுறோமா? ஆனா எங்க மேல பாயக்கூடிய வழக்குகள் எச்.ராஜா மீது ஏன் பாயல? பெண்களை இழிவுபடுத்தி இவ்வளவு பேசிக்கிட்டு எஸ் வி சேகர் எப்படி உள்ள உட்கார்ந்திருக்க முடியுது? அதே எஸ் வி சேகருடைய அண்ணியார் தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளர் இருக்காரு. அவங்க எப்படி அந்த உயர்ந்த பதவிக்கு வந்தாங்க? இவருடைய ஃபார்முலா படி பார்த்தா அந்த அம்மாவே கொச்சப்படுத்துறான் அந்த ஆளு. அப்ப ஏன் இவர் மேல நடவடிக்கை எடுக்கல?
எச்.ராஜா பொய் சொல்கிறார், எச்.ராஜா பயப்படுகிறார், எச்.ராஜா மத்தியிலே நம்முடைய கட்சி ஆட்சியில் இருப்பதால் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம், சொல்லலாம், நடக்கலாம் என்கிற ஒரு பாசிச மனப்பான்மையோடு நடந்து கொண்டிருக்கிறார். விமான நிலையத்திலே தமிழிசை சவுந்தரராஜன் அப்படி நடந்து கொண்டதற்கு காரணம் இவர்களுடைய கையிலே அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக. பொன் ராதாகிருஷ்ணன் போற வர இடங்கள் எல்லாம் எங்களை பத்தி அவதூறு பேசுறது நக்சலை. இவர்களுடைய பின்புலத்தை பார்க்க வேண்டும், இவர்களுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது என்று என்று ஆய்வு செய்ய வேண்டும் என்றெல்லாம் பேசுறீங்களே, ஏன் அவங்க உங்க பக்கத்திலையும் அந்த நடவடிக்கை பண்ண எடுக்கக்கூடாது? அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இந்த பாசிஸ்டுகள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை ஜனநாயக நாட்டில் அனுமதிக்க முடியாது. தமிழக காவல்துறை தமிழக காவல்துறை அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி உடனடியாக இயங்க வேண்டும். இப்படி நீண்ட நாட்களாக வாழாவிருக்க முடியாது, பாராமுகமாக இருக்கக்கூடாது.